வணக்கம் விவசாயி, விவசாய நண்பன். இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பூச்சிகளை பார்த்தீங்கன்னா இன்னொரு முறையில் பார்த்தீங்கன்னா நம்ம கட்டுப்படுத்தலாம். அது என்ன முறைன்னு பார்த்தீங்கன்னா fly trap, அதாவது இலைவண்ண அட்டை. இதை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 விதமாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு 3 நிறத்தில் பார்த்திங்கன்னா இந்த அட்டை வந்து பூச்சிகளை பார்த்திங்கன்னா கவர்ந்து இழுக்கும். அது என்னென்ன நிறம்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், நீலம், வெள்ளை. இது வைக்கிறனால என்ன பயன்னு பார்த்தீங்கன்னா, தீமை செய்யும் பூச்சிகளை பார்த்தீங்கன்னா இந்த நிறத்தால் பார்த்திங்கன்னா கவர்ந்து இழுக்கும். அதாவது அந்த அட்டையில் பார்த்திங்கன்னா பசை இருக்கும். அந்த பசையில் பார்த்திங்கன்னா இந்த பூச்சி உட்காரும்போது ஒட்டிக்கும். அப்படி ஒட்டுறதால நமக்கு பார்த்திங்கன்னா பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதாவது என்னென்ன பூச்சிகளை பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா பச்சை ஈ, பச்சை கொசு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு நிற வண்டு, அஸ்வினி பூச்சி, அந்த சின்ன சின்ன பூச்சிகளை பார்த்திங்கன்னா இது கவர்ந்து இழுக்கும். அதில் பார்த்திங்கன்னா இந்த பூச்சி உட்காரதால அதில் பார்த்திங்கன்னா பூச்சி ஃபுல்லாக மாட்டி ஒட்டிக்கும். இது பார்த்திங்கன்னா நம்ம ஈஸியாக பார்த்திங்கன்னா இந்த இதனால் ஒரு 50% பார்த்திங்கன்னா நம்ம பூச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பூச்சிக்கொல்லி மருந்து தான் பயன்படுத்தணும். இது பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளில் இந்த ட்ராப்பை பார்த்திங்கன்னா நம்ம வைக்க ஆரம்பிச்சிடலாம். அப்படி வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா நம்ம பூச்சிகளை பார்த்திங்கன்னா கண்ட்ரோல் பண்ணிடலாம். இந்த ட்ராப் பார்த்திங்கன்னா அனைத்து விதமான பயிர்களுக்கும் இந்த ட்ராப் பயன்படுத்தலாம். இந்த ஷீட்டு பார்த்திங்கன்னா கடையில் பார்த்திங்கன்னா ஒன்று 50 ரூபா. இது பார்த்திங்கன்னா நம்மளே நம்ம தயாரிச்சிக்கலாம். அது எப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம பழைய பொருட்களை வச்சு இது தயாரிச்சிக்கலாம். அதாவது பழைய பிளாஸ்டிக்கு டப்பா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பழைய ஷீட்டு, தகரம். இது பார்த்திங்கன்னா நம்ம இது மேலே பார்த்திங்கன்னா நம்ம பெயிண்ட்டு, அதாவது அந்த 3 கலரும் பார்த்திங்கன்னா பெயிண்ட்டு அடித்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பயன்படுத்தலாம். அந்த பெயிண்ட் அடித்து பார்த்திங்கன்னா காஞ்சோடனே பார்த்திங்கன்னா அது மேலே பார்த்திங்கன்னா ஒட்டுற திரவம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரீஸ், அதுக்கப்புறம் ஆயில், இது மாதிரி தடவி வச்சுக்கிட்டோம்னா அந்த பூச்சி பார்த்திங்கன்னா இதுலேயும் பார்த்திங்கன்னா மாட்டிக்கும். அந்த ஒட்டுற பிசு பிசுப்புனால பார்த்திங்கன்னா பூச்சி வந்து அதில் போய் மாட்டிக்கும். அது அந்த பசையை விட்டு வெளியே வராது. அப்புறம் பூச்சி அதில் ஒட்டிக்கும். இந்த ட்ராப் பயன்படுத்தி பார்த்தேன், ரிசல்ட்டு பார்த்திங்கன்னா அருமையாக இருந்துச்சு. இந்த ட்ராப்பில் பார்த்திங்கன்னா அனைத்து வகையான பூச்சிகளுமே இதில் ஒட்டி இருந்துச்சு. சரிங்க விவசாயிகளே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக நினைக்கிறேன். நன்றி விவசாயிகளே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே. உங்களுக்கு கண்டு எடுத்த வீடியோ போடுறேன்.